போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை முற்றிலும் தடுத்து நிறுத்திட தமிழக அரசை வலியுறுத்தி திருப்பத்தூரில் அமமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர், மார்ச் 11. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் தேர்போகி வி. பாண்டி தலைமையில் தமிழக இளைஞர்களின் அரசு வேலைவாய்ப்பினை உறுதி செய்திடவும், இளைஞர்களின் எதிர்காலத்துக்கு கடும் சவாலாக விளங்கும் போதைப் பொருட்களின் தாராள நடமாட்டத்தை முற்றிலும் தடுத்து நிறுத்திட வேண்டி தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அமமுக சார்பில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னதாக நகர செயலாளர் எஸ்.ஏ. ரஹீம் அனைவரையும் வரவேற்றார். திருப்பத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் மேற்கு ஒன்றியம் ஊர்குளத்தான்பட்டி கதிர், கிழக்கு ஒன்றியம் ஆர். சிவா, தெற்கு ஒன்றியம் முருகானந்தம், வடக்கு ஒன்றியம் சிவராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில இலக்கிய அணி இணை செயலாளர் ஏ.எல். வெங்கடேசன் கண்டன கோஷங்களை வாசித்தார். ஆர்ப்பாட்டத்தில் சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் எஸ்.ஆர். சோமசுந்தரம், சிவகங்கை மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் அம்சகண்ணன், மாநில செய்திப்பிரிவு தொடர்பாளர் குரு முருகானந்தம், மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் காரைக்குடி பி.எல். சரவணன், மாவட்ட ஜே பேரவை இணை செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் இரவுசேரி முருகன், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் ராமபூபதி, தேவகோட்டை நகர செயலாளர் கமலக்கண்ணன், திருப்பத்தூர் நகர இளைஞரணி செயலாளர் பழனிக்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பந்தா பாண்டியன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் அப்துல் ரகுமான், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் அப்பாஸ், நகர துணை செயலாளர் பாசறை நாகராஜன், நகர ஜே பேரவை செயலாளர் வீரபாலா, ஒன்றிய துணை செயலாளர் கே. ராமநாதன், நகர அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் குமார் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர வார்டு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் நகர இணை செயலாளர் நாகராஜன் நன்றி கூறினார்.
படிக்கல, தன்னுடைய உதவியாளருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? இதுதான் இன்றைய திமுக அரசின், திமுக சட்டமன்ற உறுப்பினர், திமுக அமைச்சருடைய யதார்த்தமான உண்மையான நிலை. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலில் மக்கள், நாங்கள் கேட்கவில்லை, இந்த ஒவ்வொரு கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியை வாக்குகளாக மாற்ற வேண்டும். எனக்கு சின்னம் இருக்கிறது போதும், எனக்கு கூட்டணி இருக்கிறது போதும் என்று நம்புகிற கார்த்தி சிதம்பரத்துக்கும், என்னிடம் பணம் இருக்கிறது, நான் செய்த துரோகம் இருக்கிறது, நான் துரோகத்தில் பலமுறை வென்றிருக்கிறேன், இந்த முறை துரோகத்தில் நான் வெல்ல முயற்சிக்கிறேன் என்று சொல்ல எடப்பாடி அணிக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் வரும்போது நாட்டை ஆளப்போகின்ற கட்சிக்கு அண்ணன் சொன்னதை போல, மக்கள் செல்வர் சொன்னதை போல ஒரு அணில் போல் முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த சிவகங்கை இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுடைய அன்போடு கேட்கிறேன்.
ஏனென்றால் நாங்கள் சாதாரணமாக எந்த பதவியும் இல்லாமல் மக்களுக்கு போராடுவது போக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட்டிக் கொண்டு அடுத்த முறை நான் இந்த இடத்திலே கூட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பம். இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்களை சிந்திக்கின்ற ஒவ்வொரு நாளும் பாருங்க, ட்விட்டர் பேஜை ஓப்பன் பண்ணீங்கன்னா கடந்த 7 ஆண்டு காலமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலத்திலிருந்து நேற்று இரவு வரை எந்த ஒரு நன்மையும் எந்த நன்மை செய்த அரசையும் பாராட்டாமல் மக்கள் செல்வர் இருந்ததில்லை. அதேபோல் தவறு செய்வோர் எவராக இருந்தாலும் சரி அதை தட்டி கேட்கவும் பயப்படுவது. இப்படிப்பட்ட தலைவர் தான் வேண்டும். அந்த சூழல் வரும் பொழுது இந்த நாடாளுமன்ற மக்கள் நல்ல ஒரு முடிவை தர வேண்டும் என்று கூறி வர இருக்கின்ற சட்டமன்றம் அப்படித்தான். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே பேசக்கூடிய சட்டமன்றமாக திருப்ப வேண்டும். 4 முறை 20 ஆண்டு காலம் செய்ய முடியாததை ஒரு அமமுக தொண்டன், ஒரு அமமுக இளைஞன், ஒரு அமமுக வேட்பாளர் செய்கின்றார் என்ற நிலையும் நாங்கள் கொண்டு வர முயற்சிப்போம். அதற்கும் உங்கள் உதவி வேண்டும் என்று கூறி இந்த தீய ஆட்சி ஒரு பாட்டு ஒன்று போட்டாங்க எலெக்ஷன் பாரு, என்னது ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தான் வர்றாரு. இப்ப அதை போட்டு கிழிக்கிறாங்க ஃபேஸ்புக்கில். என்ன விடியல் தந்தாரு, என்ன வந்தாருன்னு சொல்லி போடுறாங்க. அவ்வளவு அசிங்கம். அதே மாதிரி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை, இளைஞர் நலனை உதயநிதி பார்க்கல, ஆனா கொஞ்சம் விளையாட்டா இருக்கிறாரு. எப்படியாவது போதை இருக்கட்டும், எல்லாம் குடிக்கட்டும், எல்லாம் அலையட்டும், எல்லாம் ரோட்ல தெரியட்டும். ஏன்னா அப்பதான் இந்த கட்சி சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. இளைஞர்கள் சிந்திச்சிடக்கூடாதுல்ல, நம்மள மாதிரி இளைஞர்கள் சிந்திச்சு இந்த மாதிரி பேச நிலைமை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இளைஞர் நலன் விட்டுட்டு விளையாட்டா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆகவே இந்த சூழ்நிலை மாற வேண்டும். மக்கள் செல்வர் ஆசியோடு வர இருக்கின்ற தமிழகம் ஒரு இளைஞர்களுக்கு பாதுகாப்பாக, இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக அமைய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.